நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இருந்து கொண்டிருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். செயலாளர், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களும் மற்றும் சென்னை கிழக்கு பகுதி செயலாளர் அண்ணன் எஸ் ராஜேந்திரன் அவர்களும், மேற்கு பகுதி செயலாளர் அண்ணன் எஸ் முரளி அவர்களும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எம் விஜயகுமார் அவர்களும், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் ஜி எம் தேவன் அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் இப்ராஹிம் கனி அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் அக்கா கலைச்செல்வி அவர்களும் மற்றும் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் பி விஜயகுமார் அவர்களும், விநாயகம் அவர்களும், அமைப்பாளர் எல் சம்பத்குமார் அவர்களும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் சி மகேஷ்குமார் அவர்களும், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜே ஜெயின் அவர்களும், பரிமளம் அவர்களும், நவீன் அவர்களும் மற்றும் நிர்வாகிகள் யஷ்வந்த் அவர்களும், அசாதீன் அவர்களும், இப்பகுதியினோட பகுதி அவர்களும், மோகன் அவர்களும், திருப்பதி அவர்களும், ஆனந்த் அவர்களும், சண்முக சுந்தரம் அவர்களும், சூரிய பிரகாஷ் அவர்களும் மற்றும் துறைமுக வட்ட செயலாளர்கள் அண்ணன் ஆமா பார்த்திபன் அவர்களும்.
உரிமை, இப்படி அனைத்து கொள்கையோட ஒரே கட்சி இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். இன்றைக்கு கொள்கைனா என்னன்னே தெரியாம, எதற்காக கட்சி துவங்கப்படுதுன்னே தெரியாம பலர் கட்சி துவங்கி நடத்தி வருகிறார்கள். ஆனா 75 ஆண்டுகளாக கொள்கையோடு கொள்கையை பரப்பி கொள்கைக்காக இன்றும் நிலை நிற்கிறது நம்முடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டை நடத்தி வருகிறார்கள். இந்தியாவே வியந்து தக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. திராவிட கழகம் என்றாலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெண்களுக்கென்று தனி உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்களுடைய சுதந்திரத்துக்காக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா பெண்களுக்கு சொத்து சம உரிமை வழங்கப்படும் என்று கையெழுத்தினை இட்டார். இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களும் பெண்கள் இருக்கலாம் என்று அனைவரும் சமம் என்ற ஆட்சியை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள்.
ஒரு மாபெரும் மருத்துவ முகாம் இரண்டாவது நிகழ்ச்சியாக, மூன்றாவது நிகழ்ச்சியாக ஒரு மாபெரும் உயிர் காக்கும் குருதிக்கொடை நிகழ்ச்சி, நான்காவது நிகழ்ச்சியாக திராவிட தலைவர் ஐயா வீரமணி அன்பிற்கினிய இன்றைய பிறந்தநாள் கண்டு கொண்டிருக்கின்ற நடிகர் சத்யராஜ், பேராசிரியர் அப்துல் காதர் ஆகியோர் பங்கேற்ற ஒரு மாபெரும் கருத்தரங்கம். அதைத் தொடர்ந்து ஐந்தாவது நிகழ்ச்சியாக அருமையண்ணன் துரைமுருகன் அவர்கள் கழக பொதுச் செயலாளரும் நம்முடைய திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய அருள்மொழி அவர்களும் பங்கேற்ற ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தை தொடர்ந்து நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய கனிமொழி அவர்கள் பங்கேற்ற 1000 மகளிர்களுக்கு சிறப்பு சேர்த்தலும் 15 இயக்கம் காக்கின்ற பெண் வீராங்கனைகளுக்கு வாகனங்களும் வழங்குகின்ற ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. பயணிக்கின்ற பயணம் செய்கின்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சிறப்பு சேர்க்கின்ற இந்த இனிமையான நிகழ்ச்சிக்கு 800 பேர்களுக்கு தையத்தொகையுடன் கூடிய சீருடையும் வயிறார பசியாறுவதற்கு உணவும் ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களும் 8 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வாடகை ஆட்டோ கிடைக்காமல் இருக்கின்ற நபர்களை தேர்வு செய்து கட்டணம் இல்லாமல் 8 ஆட்டோ நபர்களுக்கு ஆட்டோ வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கும் வருகின்ற போது மங்கையர்களுடைய மலர்த்தோளோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தருகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையும் ஆட்டோ ஓட்டுநருடைய கரங்களின் பலம் என்ன என்பதை கரவொலியால் நிரூபிக்கின்ற வகையில் இளைஞருடைய துணை அமைப்பாளர் அன்பு தம்பி போற்றுதலுக்குரிய ஜெகதீசன் அவர்களே, பேச்சாளர். ஆனால் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் அழைக்கிறோம் என்றால் 21 நிகழ்ச்சிகளில் 6 நிகழ்ச்சிகள் கருத்தரங்கு நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள் என்றாலும் இந்த உதவி புரிகின்ற நிகழ்ச்சிக்கு ஏன் அழைக்கிறோம் என்றால் உழைப்பால் உயர்ந்த ஒரு உத்தமர், எங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய எங்கள் ஆருயிர் அண்ணன் எதிரிகளின் திரைகள் எங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புகழுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதியின் புகழுக்கு வருகின்ற வாளாக திகழ்கின்ற எங்கள் அருமை அண்ணன் உழைப்பால் உயர்ந்தவர் என்பதற்காகத்தான் இந்த உழைப்பாளிகளை சிறப்பிப்பதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு நான் அருமை அண்ணன் எ.வ. வேலு அவர்களை அழைத்திருக்கின்றேன். சூரியன் என்னாலும் பாடுபடுவோம் என்ற உறுதியோடு முப்பெரும் விழா பவள விழா வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
இதெல்லாம் நமக்கு சாத்தியக்கூறா? குரானில் கூட ஈகை செய்ய வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறது. 5 வேளை தொழ வேண்டும் என்று சொல்லுகிற நான் இந்த இரண்டையும் கொஞ்சம் யோசித்து பார்க்கிறேன். 5 வேளை தொழ வேண்டும், ஈகை செய்ய வேண்டும் என்று குரான் சொல்லுகிறது. இதில் முதல் வரியே என்னவென்று சொன்னால் அறம் செய்ய விரும்பு. ஆக அறத்தை செய்ய வேண்டும், அறத்தை செய்ய விரும்ப வேண்டும். அறத்தை செய்ய விரும்பினால்தான் 800 என்னுடைய தோழர்களுக்கு பலன் கிடைக்கும். ஒருத்தர் சொல்றதில்லை, இது விரும்பணும், விரும்பணும். நாட்டில் நிறைய பேர் பார்த்துக்கிறோம், ஏதாவது கோட்டாவுக்காக வழங்கினார். அறம் செய்யறதுக்கு விரும்பினால்தான் 800 கிடைக்கும். அறம் செய்ய விரும்பலன்னா போட்டாவுக்கு 8 தான் கிடைக்கும். அதுதான் சொல்றேன். அதற்கு மனம் தேவை. நான் சொன்னேனே, இதெல்லாம் நமக்கு சாத்தியக்கூறா முடியுமா? என்னால் நினைச்சு பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. 800 தோழர்களையும் இங்கே ஒன்றாக திரட்டி இது சாத்தியக்கூறா என்று சொன்னால் சாத்தியக்கூறு அல்ல. எதை செய்தாலும் அர்த்தத்தோடு செய்பவர் நம்முடைய பாபு அவர்கள். எதை செய்தாலும் நாம் இன்றைக்கு நிமிர்ந்து இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு திராவிட இயக்கம்தான் காரணம். திராவிட இயக்கம் மட்டும் ஒன்று தோன்றவில்லை என்று சொன்னால் நாம் நிமிர்ந்தே இருக்க முடியாது. 2000 ஆண்டு காலமாக முற்போக்கு இனம் என்று சொன்னவர்கள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள், அடிமைப்படுத்தி வைத்திருந்தார். அந்த திராவிட இயக்கம் ஒன்று தோன்றிய காரணத்தினால் தான் நாம் தலை நிமிர்ந்து இருக்கிறோம். கல்விக்கு கல்லூரிக்கு போகிறோம், பட்டப்படிப்பு பெறுகிறோம், அரசின் சார்பாக தலைமை கழகத்திற்கு போகிறோம், தலைமைச் செயலகத்திலே செயலாளராக, இயக்குநராக முதலமைச்சர் ஆணையிடுகிறார். இந்த சேகர் பாபு எங்களோட எங்க உயர்ந்து நிற்கிறார் என்று சொன்னால், எங்கு உயர்ந்து நிற்கிறார் என்று சொன்னால், அரசியல் கட்சி வெற்றி பெற்றால் தான் ஆட்சி பிடிக்க முடியும். அரசியல் கட்சி வெற்றி பெற்றால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும். ஒரு அரசியல் கட்சி பெரிய கட்சி சின்ன கட்சி என்பதற்கு என்ன அளவுகோல்? எம்எல்ஏ இருந்து ஆட்சி பிடிச்சா அது பெரிய கட்சின்னு அர்த்தம். 40 நாடாளுமன்றத்தை நாம் பிடிச்சுக்கணும்னு சொன்னா அது பெரிய கட்சின்னு பேரு. சென்னை மாநகராட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் ராஜன் தலைமையில் நடைபெறுகிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற அரசியல் கட்சியிலே பெரிய கட்சி என்று பெயர்.
Sir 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 sir.